RS Infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Ariyalur மாவட்டம் செந்துறைக்கு அருகே அமைந்துள்ளது ஆனந்தவாடி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சின்னப்பா. இவருக்கு 45 வயதாகிறது. தான் வசிக்கும் பகுதியில் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவருடைய மனைவி பச்சையம்மாள் தனது கணவருக்கு உதவியாக வயல்வெளியில் நாற்று நடும் வேலையை செய்து வந்துள்ளார். இந்த தம்பதிக்கு பாலமுருகன் என்ற மகனும் பானுப்பிரியா என்ற மகளும் உள்ளனர். பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்த்து வரும் நிலையில் பானுப்பிரியாவுக்கு திருமணமாகி அருகில் உள்ள தாமரை குளத்தில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான விவசாயி சின்னப்பா தினமும் குடித்துவிட்டு பச்சையம்மாளை கொடுமைப்படுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதனிடையே கடந்த 16ஆம் தேதியன்று தாய் பச்சையம்மாளை பார்ப்பதற்காக பானுப்பிரியா வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது தள்ளாடிய போதையில் வந்த சின்னப்பா பச்சையம்மாள் மற்றும் பானுப்பிரியாவிடம் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் சின்னப்பாவின் அட்டகாசம் அளவுக்கு அதிகமாக இருந்ததால் தாயும் மகளும் வீட்டிலிருந்து வெளியே சென்று அருகே உள்ள வீட்டில் தங்கியிருக்கின்றனர். அடுத்த நாள் காலை வீட்டுக்கு சென்று பார்த்தபோது சின்னப்பாவின் கால் நரம்பு மற்றும் மர்ம உறுப்பு அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பச்சையம்மாள் கத்தி கூப்பாடு போட்டுள்ளார். இந்த செய்தியை கேட்டு பதறி அடித்து வந்த உறவினர்களிடம் சின்னப்பா தற்கொலை செய்து கொண்டதாக பச்சையம்மாள் கூறியிருக்கிறார். அதன் பிறகு சின்னப்பாவின் உடலை அடக்கம் செய்ய அவரது உறவினர்களும் ஊர் மக்களும் ஏற்பாடு செய்தனர். இந்த தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சின்னப்பாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சின்னப்பா இறப்புக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் சந்தேகம் முழுக்க முழுக்க பச்சையம்மாள் மீது இருந்ததால் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்துள்ளனர். அதில் சின்னப்பா கொடூரமாக கொலை செய்யப்பட்டது police விசாரணையில் தெரிய வந்தது. இது குறித்து பச்சையம்மாள் கூறுகையில், குடிபோதைக்கு அடிமையான சின்னப்பா தினமும் போதையில் சித்திரவதை செய்வது, தாக்குவது என தொடர்ந்து டார்ச்சர் செய்து வந்தார். அதே போல சம்பவத்தன்று எனது மகள் வீட்டிற்கு வந்திருந்த நிலையிலும் எனது கணவர் தகாத வார்த்தைகளால் பேசி டார்ச்சர் செய்தார். அவருக்கு பயந்து இரண்டு பேரும் பக்கத்து வீடுகளில் தஞ்சம் அடைந்தோம். ஒரு கட்டத்தில் அவருடைய செயலால் ஆத்திரமடைந்த நான் அதிகாலை 3 மணியளவில் இரும்பு கம்பியால் எனது கணவரை சரமாரியாக தாக்கினேன். ஒருவேளை அவர் பிழைத்து கொண்டால் என்னை கொன்று விடுவார் என்ற அச்சத்தில் வீட்டில் வைத்திருந்த கத்தியால் சின்னப்பாவின் கைகள் கால்களை அறுத்தேன். அப்போதும் ஆத்திரம் தீராததால் மர்ம உறுப்பை அறுத்து வீசி கொலை செய்தேன் என அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். தொடர்ந்து பச்சையம்மாளை கைது செய்த போலீசார் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.